ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் ஜீவசமாதி குறித்த வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, பிரச்சனைகள் நிறைய இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நிறைய தொல்லைகளில் இருக்கக்கூடியவங்க இந்த ஜீவசமாதிக்கு போய் இவரை தரிசனம் செய்யலாம். நடக்கக்கூடிய அற்புதங்கள், இந்த மடத்தினுடைய வரலாறு என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் இனி வரக்கூடிய வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்க இருக்கோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் Vedas view. துன்பத்துக்கு காரணம் ஆசை அப்படின்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க? அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். தேவலோகத்தில் சங்குகர்ணன் அப்படின்ற ஒருத்தர் தேவர் வந்து இருக்கார். அவர் பூலோகத்துக்கு வராரு. இங்கே இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் பறித்து இறைவனுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த மலர்களை எல்லாம் அவர் பறிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த மலர்களோட அழகுல மயங்கி இந்த பூலோகத்தில் நாம் பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் ஒரு கணம் அவர் மனதிலுடைய எழுந்த அந்த எண்ணம் பிரம்மதேவன் அவரை இந்த பூலோகத்தில் பிறவி எடுக்க செய்கிறாரு. அப்படி அவர் எடுத்த முதல் பிறவி தான் பிரகலாதன். இரண்ய கசுபுவினுடைய மகனா அவதரிக்கிறாரு. உயிரினுடைய நோக்கமே இறைவனோடு ஒன்றோடு ஒன்றாக கலப்பது தான். பக்த பிரகலாதனாக பிறவி எடுத்த சங்குகர்ணன் தன்னுடைய இரண்டாவது பிறவியாக பாக்லிகனாக அவதாரம் செய்கிறார். இப்படி பிறவி எடுத்த இவர் பஞ்சபாண்டவர்களுக்கு எதிராக போரிட்டு பீமனுடைய கையால உயிர் துறக்கிறாரு. தன்னுடைய அடுத்த பிறவியில் வியாசராய் பிறந்து மத்வரின் தத்துவத்தை வழிபடுறாரு. அந்த பிறவியில் தாம் செய்த தொண்டினால திருப்தி அடையாமல் மீண்டும் குரு ராகவேந்திரராக அவதரிக்கிறாரு. இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் பாருங்க, யானை மேலே இறைவன் அமர்ந்த கோலத்தில் தேர் வலம் வருது. ஜீவசமாதி அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்தை சுற்றிலும் கோவில் வளாகத்துக்கு உள்ளவே இந்த தேர் இழுக்கப்பட்டு வருது. ரொம்ப அற்புதமான காட்சி நமக்கு இப்போ காண கிடைச்சிருக்கு.
நம்ம வீட்டில் இருந்தபடியே அற்புதமாக குரு ராகவேந்திரா அவர்களுடைய ஜீவ சமாதியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், தரிசனம் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் இன்னும் ஒரு பாக்கியமாக நமக்கு இறைவன் வலம் வரக்கூடிய தேர் இழுக்கக்கூடிய அற்புதமான காட்சியும் கண்டுகளி. மந்த்ராலயம் குரு ராகவேந்திரா அவர்கள் ஜீவசமாதி அமைந்த இடம் இது. இந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இவர் தமிழ்நாட்டில் சிதம்பரத்தை அடுத்த புவனகிரியில் பிறக்கிறாரு. இப்படி பிறந்த இந்த குழந்தைக்கு வேங்கடநாதன் அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. வேங்கடநாதர் அவருடைய தந்தையுடைய மறைவுக்கு பின்னாடி அவரோட அண்ணனான குருராயப்பட்டரிடம் வளர்ந்து வராரு. திருமண வயது எய்தியுடன் சரஸ்வதி அப்படின்றவரை மணம் செய்கிறாரு. திருமணத்துக்கு பின்னாடி இவர் கும்பகோணத்தில் குடியேறாரு. சொற்பொழிவுகளை எல்லாம் மாற்றக்கூடியவர் இவர். இசையில் ரொம்ப சிறந்து விளங்குறாரு. சமஸ்கிருதம், வேதம் இது எல்லாத்தையும் பல குழந்தைங்களுக்கு கற்பிக்கிறாரு. ஆனால் அதுக்கு எதுக்குமே தட்சிணா எதிர்பார்க்காம இருந்ததால் வறுமையில் வாழ்ந்து வராரு. இதனால் அவரும் அவரோட குடும்பத்தில் வாரத்தில் பல நாட்கள் பட்னியாக இருக்காங்க. இப்படி வறுமையில் வாடியும் அவர் கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையே இழக்கலை. ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காரு. வேங்கடநாதருக்கு மனதுக்குள்ளேயே சோஸ்திரம் சொல்லக்கூடிய பழக்கம் இருந்தது. ஒரு முறை கும்பகோணத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக குடும்பத்தோடு அழைக்கப்படுறாரு. அழைத்தவர் வேங்கடநாதனை சரியாக நடத்தலை. அவர் விருந்துக்கு ஏதேனும் அவர்கிட்ட வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால வேங்கடநாதரை சந்தனம் அரைத்து தர சொல்றாரு. சந்தனம் மற்ற விருந்தினர் உடம்புல பூசிக்கொள்ளப்படுது. அப்படி பூசிக்கிட்ட அந்த விருந்தினருக்கு உடல் முழுக்க எரிச்சல் ஏற்படுது. வியப்படைந்த அந்த அழைத்தவர் வேங்கடநாதரை கேட்டபோது அவர் சந்தனம் அரைக்கும் போது அக்னி சூக்தம் என்ற தோத்திரத்தை ஜபித்ததாகவும் அதன் காரணமாக அந்த எரிச்சல் ஏற்பட்டதாகவும் சொல்றாரு. இப்படி கூறிய அந்த வேங்கடநாதர் வருண மந்திரத்தை ஜபித்து விருந்திற்கு வந்தவர்களோட எரிச்சலையும் போக்குறாரு. அதன் பிறகு விருந்துக்கு அழைத்த அந்த நபர் தான் செய்த தவறை உணர்ந்து அவரை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்ள நல்ல முறையில் கௌரவித்தும் அனுப்புறாரு. வேங்கடநாதரின் குருவான சுசீந்திர தீர்த்தர் தனக்கு அடுத்து வேங்கடநாதர் தான் மத்வ மடத்திற்கு பீடாதிபதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார். ஆனால் வேங்கடநாதரோ மனைவியும் மகனையும் காப்பாற்ற வேண்டி இருக்கிறதுனால அந்த பொறுப்பை ஏற்கலை. இறைவனுடைய விருப்பம் அதுவானதுனால தன்னுடைய முடிவை மாற்றிக்கிறாரு வேங்கடநாதர். தஞ்சாவூரில் 1621ஆம் ஆண்டு சுசீந்திர மடத்தினுடைய பீடாதிபதியாக ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தராக பொறுப்பேற்கிறார். பீடத்தை ஏற்ற பிறகு அவர் பல்வேறு யாத்திரைகளை மேற்கொள்கிறார். அவர் சென்ற இடமெல்லாம் தன்னுடைய பக்தர்களின் குறைகளையும் உடல் ஊனங்களையும் குணமடைய செய்து வருகிறார். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தான் மந்திராலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு நடைபெற்றது. இதை தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே நாம் பார்க்கலாம். ஸோ சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
குரு ராகவேந்திரருடைய பிருந்தாவன பிரவேசம். 1671ஆம் ஆண்டு ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன் தன்னுடைய பக்தர்களுக்கு எல்லாம் மனம் நெகிழ வைக்கக்கூடிய உரையை கொடுத்தாரு. இந்த உரையை கூட நம்ம வர வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். ராகவேந்திர சுவாமிகள் உரையாற்றிய பின் பிரணவ மந்திரத்தை ஜபித்துக்கிட்டே ஆழ்ந்த தியானத்தில் இறங்குறாரு. ஒரு தருவாயில் அவர் கையில் இருக்கக்கூடிய ஜபமாலை நின்றது. இந்த அறிகுறியை புரிந்து கொண்ட அவருடைய சீடர்கள் அவரை சுற்றிலும் பிருந்தாவன சுவர் எழுப்ப தொடங்குறாங்க. இப்படியா ஜீவ சமாதி அடைந்த ஸ்ரீ குரு ராகவேந்திரா அவர்களுடைய மகிமைகள் இன்னைக்கும் பல பேருக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இவர் நிகழ்த்திய பல்வேறு அற்புதங்கள், மகிமைகள் சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு. இது எல்லாமே தொடர்ந்து அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் Vedasview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.